பிரதமர் narendra modi ஹிந்தியில் பேசும்போது பாஜகவினர் கைத்தட்டாம அவமதிப்பு செய்ததாக ஒரு தகவல் பரவி வருகிறது. பிரதமர் மோடி அரசு முறை பயணமாக இலங்கைக்கு சென்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் தமிழ்நாடு ராமேஸ்வரத்துல உள்ள பாம்பன் பாலத்தை திறக்க வருகை தந்தார். ராணுவ ஹெலிகாப்டர்ல பாதுகாப்பாக வந்து இறங்கிய பிரதமர் மோடி தமிழ் பாரம்பரிய உடைகளான வேஷ்டி சட்டை அணிந்து பாம்பன் பாலத்தை திறந்து வைத்தார். மேலும் அந்த பாலம் வழியாக ரயில் போக்குவரத்தையும் பாலத்தின் அடியில கப்பல் போக்குவரத்தையும் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மக்கள் கூட்டத்திற்கு முன்பாக மேடையில பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது தமிழ் மொழியில தன்னுடைய பேச்சை தொடங்கினார். அதே சமயத்துல பிரதமர் மோடி ஹிந்தியில் பேசிய போது அங்கிருந்தவர்கள் கைத்தட்டவில்லை என கூறி சமூக வலைதளங்கள்ல கருத்துக்கள் வைரலாக பரவி வருகிறது. பிரதமர் மோடி பேசும்போது அங்கிருந்த பாஜகவினர் கைத்தட்டவில்லை என பரவும் தகவலை நம்முடைய சஜக் குழு கையில் எடுத்து ஆய்வை தொடங்கியது. அந்த ஆய்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஒரு எக்ஸ் பயனர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல பிரதமர் மோடி ராமேஸ்வரத்துல பேசியது தொடர்பான வீடியோ ஒன்றை பதிவிட்டிருந்தார். அந்த வீடியோவோடு சேர்த்து மோடி ஹிந்தியில் பேசினா தமிழக சங்கிகள் கூட கைத்தட்ட மாட்டேங்கிறாங்க, இவ்வளவுதான் ஹிந்திக்கு தமிழ்நாட்டுல மரியாதை என்ற கேப்ஷனோடு அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த பதிவை பலருமே ரீபோஸ்ட் செய்திருக்கிறார்கள். நிறைய பேர் பார்வையிட்டு இருக்கிறார்கள். சமூக வலைதளங்கள்ல பிரதமர் மோடி பேசிய போது பாஜகவினர் கை தட்டவில்லை என பரவிய வீடியோவை முதலில் ஆராய்ச்சி செய்தோம். மேலும் அதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூகுள் லென்ஸ் முறைக்கு உட்படுத்தினோம். அப்போது சில முடிவுகள் கிடைத்திருக்கிறது. அவற்றையெல்லாம் ஆய்வு செய்தோம். அப்போது சில செய்தி நிறுவனங்கள் வெளியிட்ட வீடியோக்களை காண முடிந்தது. உண்மை என்ன? நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு நிறுவனத்தின் யூடியூப் வீடியோவை பார்த்தபோது அதில் பிரதமர் மோடி ராமேஸ்வர நிகழ்ச்சியில மேடையில முதலில் தமிழில் பேசி பின்னர் ஹிந்தி மொழியில தொடர்ந்து பேசுகிறார். அப்போது மற்றொருவர் அவர் ஹிந்தியில பேசுவதை தமிழில் மொழிபெயர்க்கிறார். இதற்கு இடையே மேடையில் இருந்தவர்கள் கைத்தட்டி உற்சாகமடைந்தார்கள். இதே போல புதிய தலைமுறை செய்தி நிறுவனம் வெளியிட்ட வீடியோவிலும் இது உறுதி செய்யப்பட்டது. அதன்படி பார்த்தால் பிரதமர் மோடி ஹிந்தியில் பேசிய போது அவருக்கு கைத்தட்டாமல் அவமதிப்பு செய்ததாக பரவும் தகவல் முற்றிலுமே தவறானது என்பது தெரிய வந்திருக்கிறது. ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் திறப்பு விழாவுக்கு வருகை தந்த பிரதமர் மோடி மேடையில பேசிய போது அவரை பாஜகவினர் அவமதித்ததாக பரவும் தகவல் முற்றிலுமே பொய்யானது.